நமது பழைய தாம்பரம் கிராம தேவதை என்ற திருநாமத்தோடு இந்த குளக்கரையில் எழிலாக அமர்ந்து நம்மை எல்லாம் காத்து ரட்சித்து வருகிறாள். விக்கிரகத்தில் வலது காதில் குழந்தை இருக்கிறது. அதாவது அபயமுத்திரை என்றால் இந்த முத்திரை. அந்த அபயமுத்திரையை அம்பாள் காண்பிக்கிறாள்.
இங்கே சுற்றி நிறைய கோயில் இருந்தாலும் எங்களுக்கு இந்த கோயில் ரொம்ப ஃபேவரட்.
வெளியில போய் பார்க்க முடியாத காட்சியெல்லாம் நாங்கள் இங்கே பார்க்குறோம். இந்த அம்மாவுக்கு அத்தனை அலங்காரம் அந்த நவராத்திரியில கண்கொள்ளா காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆலயம் வந்து பழைய தாம்பரத்துல கிராம தேவதையா வீற்றிருக்கும் செல்லியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் வந்து பழைய தாம்பரம் கிராம நல சங்க நிர்வாகத்தால் நடத்தப்படுகிறது. வாங்க இந்த வீடியோல இந்த ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கிய அன்னை ஆதிபராசக்தியின் திருநாமங்கள் உலகிலே பல வடிவங்களில் பல ஊர்களில் அம்பாள் எழுந்தருளியிருக்கிறார். நமது பழைய தாம்பரம் கிராம தேவதை என்ற திருநாமத்தோடு இந்த குளக்கரையில் எழிலாக அமர்ந்து நம்மை எல்லாம் காத்து ரட்சித்து வருகிறாள். மேலும் இந்த அம்மனின் வரலாறானது குலோத்துங்க ராஜ சோழ காலத்திலிருந்து இந்த ஆலயம் இந்த இடத்தில் வீற்றிருக்கிறதாக சான்றோர்கள் அனைவரும் கூறுகின்றார்கள். மேலும் இந்த அன்னையின் ஒரு வடிவமான அமைப்பில் விக்கிரகத்தில் வலது காதில் குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை இருப்பதால் அனைத்து பக்தர்களுக்கும் குழந்தை பேறு இல்லாத வரும் தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த குழந்தை பேறு வரங்களை அன்னை அள்ளித் தருகிறார். கிராம தேவதை என்ற சக்திகள் கைகளில் சூலாயுதமும் கத்தி போன்ற ஆயுதங்களை ஏந்தி இருப்பார்கள். நமது செல்லியம்மனாக விளங்கக்கூடிய அன்னை அபயவரதம், அதாவது அபயம் என்று சொல்லக்கூடிய காக்கும் கரம், அதாவது அபயமுத்திரை என்றால் இந்த முத்திரை. அந்த அபயமுத்திரையை அம்பாள் காண்பிக்கிறாள். அது வந்து எங்குமே இல்லாத ஒரு விசேஷம் இந்த ஆலயத்தில். பெரும்பாலும் செல்லியம்மன் என்றாலே சூலாயுதம், கத்தி போன்றவற்றை கைகளில் ஏந்திருப்பார். இந்த இடத்துல அம்பாள் வந்து அபயகரத்தை காமிக்கிறதுனால ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இவங்க வந்து கிராம தேவதைன்றதுனால சுற்றுல இருக்கிற பக்கத்தில் இருக்க எல்லா கோவிலுங்களும் இங்கே வந்து தான் அம்பாளை வந்து ஆவாகனம் பண்ணி, அதாவது கங்கை திரட்டுதல் சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதை வந்து அந்த பூங்கரகங்கள் ஜோடித்து இங்கேருந்து தான் அம்பாளை அழைச்சிட்டு போவாங்க. அது வந்து காலங்காலமாக இந்த இடத்துல நடக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவில், இந்த அம்பாளானது நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கிறாங்க. நிறைய, அதாவது மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பக்கம் திண்டிவனம், திருச்சி, மதுரை இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அம்பாள் வந்து குலதெய்வமாக இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வருவாங்க. குலதெய்வம் எங்களுக்கு நீங்கள் வந்துருங்க, இருங்க சுவாமி, அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பண்ணுவாங்க. மேலும் இந்த அம்பாளுடைய சக்தியை சொல்கிறதுக்கு ஆனால் வார்த்தைகள் இல்லை. மக்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்க அனுபவம் மூலியமாக சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கேட்கும் போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க மக்கள், நிறைய வேண்டிட்டு போகிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகுது.
இடம் பிரச்சனையில் இருக்கிறாங்க இல்லையா, சொத்து வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, அந்த மாதிரி இருக்கிற பக்தர்கள் எல்லாமே கண்ணுக்கு நேராக வந்து அந்த சொத்து வாங்கணுன்ட்டு இங்கே வேண்டிட்டு போகிறாங்க. உடனே வாங்கிட்டு அந்த பத்திரத்தை கொண்டு வந்து அம்பாள் பாத்திரத்தில் வச்சு பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அம்பாளாக விளங்குகிறாங்க. மேலும் வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த அம்பாளாண்டை வந்து நான் பூஜை பண்ணி ஒரு 3 வருடங்கள் ஆகிறது. இந்த 3 வருடங்கள் எனக்கே நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து எல்லாமே கைக்கூடி வந்திருக்குது. மேலும் இந்த அம்பாளுக்கு ஆடி மாதத்தில் 7வது வாரமானது திருவிழா காலம் இங்கே நடக்குது. அதில் வந்து பிரசித்தி பெற்றதாக தெப்ப உற்சவம், அம்பாள் பின்னாடி குளம் இருக்குது, அந்த குளத்துல தெப்ப உற்சவம் பண்ணுவோம். நவராத்திரி 9 நாளும் வந்து விசேஷமாக நடக்கும். கடைசி நாள் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும், மகிஷாசுர வதம் என்று சொல்லக்கூடிய சூரசம்ஹாரம் நடக்கும். அதுக்கப்புறம் ஆடி பூரம் வந்து அம்பாளுக்கு சீமந்த வைபவம் நடக்கும். மேலும் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விசேஷங்கள் நடக்கும், நிறைய விசேஷங்கள். அப்புறம் எப்பவுமே மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அம்பாள் வந்து குளத்தை வலம் வருவாங்க. வலம் வந்து இங்கே ஊஞ்சல் ஏற்றி அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடக்கும். நிறைய விஷயங்கள் அம்பாளை பற்றி சொல்லலாம். எல்லா இடத்துலையும் எல்லா சக்திகள் ரூபமாக அம்பாள் விளங்குகிறாங்க. இந்த இடத்துல செல்லியம்மன் என்ற திருநாமத்தோடு பல ஆண்டு காலமாக இந்த இடத்தில் எல்லாருக்கும் அருள் பாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வந்து இந்த அம்பாளை கண்டு உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளையும் அம்பாளிடம் உங்கள் மனம் விட்டு கூறி எல்லா பலன்களையும் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நிரஞ்சன். நாங்கள் இந்த கிருஷ்ணா நகர்லேருந்து வரோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம். ஏன்னா இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இங்கே சுற்றி நிறைய கோயில் இருந்தாலும் எங்களுக்கு இந்த கோயில் ரொம்ப ஃபேவரட். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த அம்மனை தரிசிச்சுட்டு போங்க.
மகா சர்வேஸ்வரண்ய மகா சாந்தரூபிண்ய மகா இஷ்டப்பிரியாயண்ய இஷ்டகாமிய இஷ்டயோகிய மதுமத்திய சிம்மாசனேஸ்வரண்ய சாந்தேஸ்வரண்ய சர்வமங்களதாயின்ய மபிரதாயின்ய அகிலாண்ட பிரம்மாநாயகி கலியுக தேவதாப்த செல்லியம்பிகா பஜாயே நமோ நமகதே. உதிக்கின்ற செங்கதிரும் உச்சி திலகமும் உடையோர். மதிக்கின்ற மாணிக்கமே வாங்கியும் போதவள துதிக்கின்ற வீரொளிய அபிராமி தன்னுடைய மூத்தவள புவனம் 14 பூத்தவண்ணம் காத்தவள பின்கலந்தவள கரகண்டவனுக்கு மூத்தவள என்று மூவர் மூத்தவள இளையவள மாத்தவள உன்னையத்தை வளர்த்த தெய்வம் நன்றி பிரணமா அத்தாலே எங்கள் அபிராம வல்லியே அங்கமெல்லாம் பூத்தால மாதோர் ஏத்தாலே உலக காத்தாலே அங்கையில் பாசா குணம் கருவுடன் சேர்த்தாலே முக்கண்ணிகை தொழுவார்க்கு ஒருத்தே
என் பேர் நவீன். எனக்கு ஆக்சுவலாக முருகர் பார்க்க தான் வருவேன். ஆனால் எனக்கு இங்கே வந்து அம்மன் கோயில் பிடிச்சிருக்கு. ஸோ அடிக்கடி நான் இங்கே வர்றது உண்டு. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு வாங்க.
வணக்கம், என் பேர் இ கன்னிகா அம்மா. தாம்பரத்தில் இருக்கேன், கருமாரியம்மன் நகரில் இருக்கேன். இங்கே பழைய தாம்பரம் செல்லியம்மன் கோயில் குளத்தங்கரில் இருக்காங்க. அவங்கள நாங்கள் ஒரு 23 வயசுலேருந்து வழிபடுறோம். இது வரைக்கும் நல்லா சிறப்பாக இருக்காங்க. வேண்டுதல் நிறைய நிறைவேறியிருக்கு. எனக்கு என் பேத்திக்கு கல்யாணத்துக்காக வந்து வேண்டி நின்னேன். உடனே அந்த அம்மா உத்தரவு கொடுத்தா. அது அந்த கல்யாணம் முடிஞ்சிருக்கு. பிறகு வந்து எல்லாருக்கும் நல்ல ஐயர் வந்து நல்ல அபிஷேகம், அலங்காரம், நல்ல ஸ்லோகங்கள் சொல்லி மனச எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பாரு. நிறைய பூஜைகள் நடக்கும், விளக்கு பூஜை நடக்கும். ஆடி மாதத்தில் வந்து அம்மனுக்கு ஒவ்வொரு அழகழகான அலங்காரங்கள் பண்ணி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவார். அம்மாவுக்கு ரொம்ப சக்தி அதிகம். முன்ன இருந்ததை விட இப்போ பயங்கர பிரம்மாண்டமான கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த அம்மாவுக்கு எல்லா வைபோகமும் நடக்குது. தெப்பக்குளம் விடுறாங்க. அந்த அம்மா குளத்துல சுற்றி வரா. எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய சந்தோஷம். ரொம்ப கண்ணால் வெளியில் போய் பார்க்க முடியாத காட்சியெல்லாம் நாங்கள் இங்கே பார்க்குறோம். அந்த அம்மாவுக்கு அத்தனை அலங்காரம் அந்த நவராத்திரியில் கண்கொள்ளா காட்சி, மறக்கவே முடியாது. கண்ணுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்போ விளக்கு பூஜை போது குபேர வச்சு நிறைய ரூபா நோட்டுக்கெல்லாம் அமைச்சு அற்புதமாக அப்படியே மனசில் அப்படியே என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. பார்க்கவே கண்கொள்ளா கொடியாக இருந்தது. மக்கள் எல்லாம் விளக்கு பூஜையில் நல்லா கலந்துட்டு நல்லா சிறப்பாக நடத்தினாங்க. நல்லா மேலே வாரதாத்தியரோட எல்லாம் நடக்குது. ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கு. எங்கள் குடும்பமும் நல்லா இருக்கு. நாங்கள் நினைக்கிறதெல்லாம் நிறைவேறுது. அந்த வேண்டுதலை கண்டிப்பாக அந்த அம்மா எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குறா. தினமும் வருவோம்மா, தினமும் வருவோம். என்னைக்கோ ஒரு நாள் தான் தவறாம முடியாது. மற்றபடி தினமும் காலை மாலை வந்து அந்த அம்மா வழிபட்டுட்டு போவோம். அந்த அம்மா வந்து இந்த தாம்பரத்தில் கிராம தேவதை செல்லியம்மா இருக்கிறான்றது அவ்வளோ சரியா முதல்ல எல்லாம் தெரியாது. இப்போ இந்த ஒரு 10 வருஷ காலமா அந்த அம்மாவை நினைக்காத நாளே இல்லை. நல்ல ஒரு எல்லாருக்குமே வந்து உண்மையான பக்தியா நின்று வழிபடக்கூடிய அந்த ஒரு மன இதை உறுதியாக அவ கொடுத்துருக்கா, நம்பிக்கை கொடுத்துருக்கா. நானும் அதில் ஒருத்திமா. நல்லா இருக்கும்.